Hello மக்களே, நம்மளோட biggboss season eight ஒரு வழியாக இப்போ வரப்போகுது அப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு ஃபஸ்ட்டு ப்ரோமோவே எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்றதான். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் கண்டிப்பாக நமக்கு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற விஷயங்கள் தெரியும். பட் அதையும் தாண்டி இதுக்குள்ளே யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள், அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த biggboss சீசன் எயிட்க்கு ஹோஸ்ட் யார் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து இன்னுமே ஒரு டவுட்லேயே இருந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளோட மக்கள் சொன்னாலும் நம்மளோட vijay sethupathi தான் கன்ஃபார்ம்ட் அப்படின்றது மட்டும் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்றது தான். ஏன்னா நிறைய இடத்துல ஷூட்டிங் வந்து எடுத்திருக்கும் போது ஒரு சில எடுத்த பிக்ஸ் வந்து வெளியிட்டிருக்கிறதுனால கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளோட vijay sethupathi அவர்கள் தான் இந்த சீசனை வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது. இவரோட ஹோஸ்டிங்கில் இந்த சீசன் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்குமே அவரால் பயங்கர டெரராக பயங்கரமான கேள்விகள்லாம் கேட்க முடியுமா அப்படின்றது மக்களுக்கு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ முதல் வாரத்தில் அவர் எப்படி நடந்துக்க போகிறாரு அப்படின்றத பொறுத்து தான் நம்மளால் வந்து இந்த சீசன் போக போகிற விஷயங்கள் பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்க, ஹோஸ்ட் வந்து பயங்கர டெரராக இல்லை அப்படின்னாலும் உள்ளுக்கு இறக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்றது வந்து பயங்கரமான ஆட்களை கொடுத்தா மட்டும்தான் இந்த சீசன் டிஆர்பியை பிடிக்கும் அப்படின்றதுனால சேனல் சைடுலேருந்து பயங்கரமாக எஃபோர்ட் போட்டாங்க போல் இருக்கு. எல்லாம் தெரிஞ்ச முகங்களையா இறக்கியிருக்காங்க அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ முதல்ல என்ன ஒரு ரூமர் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய போட்டியாளர்கள் biggboss சீசனுக்குள்ள வர்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆமாங்க, அதில் முதல்ல அடிபடுற பேர் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட pradeep antony. தலைவன் வீட்டுக்குள்ளே இருக்கும் போதே என்னென்ன பண்ணாரு அப்படின்றது தெரியும். ஸோ அவருக்கு கொடுத்த அந்த ஒரு ரெட் கார்டு அப்படின்ற விஷயங்கள் டோட்டல் கேம் சேஞ்ச் ஆச்சு, அவருக்கான ஃபேன் பேஸுமே அதிகமாச்சு அப்படின்றதும். ஸோ இந்த சீசனும் ஒருவேளை அவர் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக டைட்டில் அடிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்றது. சும்மாவே அந்த மனுஷன் யாரையும் நம்ப மாட்டார். போன சீசனில் என்னமோ ஒரு விஷயங்களை தப்பி தவறி நம்பி ஒரு பெரிய சம்பவமே ஆகி வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கும்போது இந்த சீசனுக்குள்ளே வந்தார் அப்படின்னா கடைசி வரைக்கும் சிங்கிளாக எவனையுமே நம்பாமல் வச்சு செஞ்சு தான் அனுப்புவார் அப்படின்றது நம்மளால் ரொம்ப தெளிவாகவே கெஸ் பண்ண முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆமாங்க, போன சீசன் kamal அவர்களால் நம்மளோட pradeep antony ரீஎன்ட்ரி கொடுக்க முடியல. பட் மக்கள் பயங்கரமாக நியாயங்கள்லாம் கேட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக அவர் இந்த தடவை உள்ளுக்க வந்தாங்கன்னா இவங்களுக்கு டிஆர்பிக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுனால அவரோட நேம்ஸ் வந்து அடிபட்டுட்டு இருக்கு அப்படின்றது. ஸோ அது கூடிய சீக்கிரமே நமக்கு வெளி வெளியாயிரும் அப்படின்றதும் கூட. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. அடுத்தது யார் யார் வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதில் முதல்ல வந்திருக்க பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா arun பிரசாத். ஸோ இதை இப்படி சொல்றதுக்கு பதிலாக நம்ம பாரதின்னு சொல்லலாம். ஆமாங்க, பாரதி கண்ணம்மா சீரியல் மூலமாக மக்களோட மனசில் இடம் பிடிச்சவர் தான் இர இவர் அப்படின்றது. பட் அதையும் தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன சீசன் டைட்டில் வின்னரோட ரிலேஷன் அப்படின்றத நம்மளால பேச முடியுது அப்படின்னே சொல்லலாம். பட் அதையும் தாண்டி இவர் ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க்கர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இவர் உள்ளுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சிலர் பண்ண காரணத்தினால இவரோட நேமும் டேமேஜ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இவரோட சக்ஸஸ் வந்து உண்மையாகவே இருந்தாலும் அது ஃபேக்கான ஒரு விஷயமா தான் நாங்கள் எடுத்துப்போம். ஏன்னா போன தடவை பிஆர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் மூலியமா வெற்றி கிடைச்சதுனால இந்த சீசனில் ஒருவேளை இவர் உண்மையாகவே வெற்றி அடைஞ்சாலும் பிஆர் மூலமாக தான் வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறதான ஒரு சில பேர்கள் வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது தவறான ஒரு விஷயமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் முதல் வாரங்களில் நமக்கு தெரிஞ்சிருங்க, அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். சரி, இவரோட நேம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்றது. அவங்களுக்கு அடுத்தது யார் வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Brigida சாகா. ஸோ இந்த நேம் சொல்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு நான் இன்னொரு நேம் சொல்கிறேன் மக்களே. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பவி டீச்சருங்க. ஸோ பவி டீச்சர் இன்ட்ரோ ஆனதுலேருந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், பயங்கர ஃபேமஸான ஒரு பர்சனாக வந்து பசங்களோட மனசில் வலம் வந்தாங்க அப்படின்றது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆக ஆக அவங்களோட ஸ்டைல் கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் பெருசாக ஈடுபாடு யாருக்குமே இல்லை அப்படின்றது. பட் ஒரு நேரம் மக்களோட மனசில் இவங்களோட இடம் அதிகமான ஒரு விஷயங்கள் பிடிச்சிருந்ததுனால இருக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் நம்மளால் பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னா நம்மளோட deepak அவர்கள். ஆமாங்க, தமிழும் சரஸ்வதியும் பார்த்துருப்பீங்க இல்லையா, தமிழ் கேரக்டராக வலம் வந்தவர். ஸோ ரொம்ப வருஷமாகவே இந்த டிவி சீரியல்ஸ் மூலமாக ஆங்கரிங் மூலமாக மக்களோட மனசில் இருந்துக்கிட்டே இருக்க ஒரு பர்சன். ஸோ திரும்பவும் இந்த சீசனுக்குள்ளே வந்திருக்காரு அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். சின்ன திரையாக இருக்கட்டும் வெள்ளித்திரையாக இருக்கட்டும் ரெண்டுலேயுமே அவரோட கம்பேக் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தாரு அப்படின்ற விஷயங்களும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது அப்படின்றது. ஸோ இவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னா நம்மளோட ஃபரினாங்க. பாரதி கண்ணம்மால பாரதி வந்தாச்சு, farina இல்லாமலையா அப்படின்ற மாதிரி தான். ஆமாம், இவங்களும் ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது அப்படின்றது வந்து தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு அப்படின்றது தான். ஸோ farina பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா ஜாலியான ஒரு கேரக்டரும் கூட. ஆனால் அவங்களுக்கு ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கு அவங்க கொடுத்த ஒரு ரிப்ளை அப்படின்றது வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன் அந்த சீரியலில் நடிக்கும்போது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது சம்பவம் தரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் biggboss வீட்டுக்குள்ளே தெரியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ நான் வந்து சொல்லியிருக்கக்கூடிய இந்த நான்கு பெயர்கள் அப்படின்றது நூற்றுக்கு நூறு சதவீதம் உள்ளுக்க இருக்க போகிறாங்க இந்த சீசனில் அப்படின்றது மட்டும் நம்மளால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா manikandan. பாய்ஸ் படம் மூலமாக வந்தவர் தான் இவர். அதுக்கப்புறமா டோட்டலாகவே காணாமல் போயிட்டாரு அப்படின்றது. ஸோ தனிப்பட்ட முறையில் யூடியூப் சேனல் வச்சு குழந்தைங்களுக்கான ஒரு சில விஷயங்கள், அதாவது தமிழில் எப்படி பேசணும், இந்த ஸ்லாங்குக்கு இது என்ன அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து அவர் சொல்லிக் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாருமே தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மகாராஜா மூலமாக ஒரு வில்லனாக பெஸ்ட்டாக ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு அப்படின்றது. ஸோ இப்போது இந்த biggboss சீசன் இவருக்கு இன்னும் ஒரு பவர்ஃபுல் கம்பேக் கொடுத்து பெஸ்ட்டு வில்லனாக நிறைய மூவிஸில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லாங்க. ஸோ அடுத்தது யார் அப்படின்னா vaheesan. ஸோ ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர், பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு. இவர் இந்த சீசனில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வெளிப்பட்டுட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னா நம்மளோட diwakar. ஸோ யாருன்னு தெரியுங்க, நம்மளோட டாக்டர் தாங்க.
ஸோ இவரும் இந்த சீசனில் வந்திருக்க மாதிரியும் ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா சோஷியல் மீடியா பிரபலங்களில் கண்டிப்பாக ஒருத்தவங்களை தூக்கி உள்ளே போடுவாங்க. இப்போது ட்ரோலிங்கில் ஹையாக இருக்கிறவங்கள தான் தூக்கி போடுவாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா முதல்ல வந்து ஜிபி முத்து வந்திருந்தார் இல்லையா, அதே மாதிரி இவரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அவரும் விஜய் டிவியில் வந்திருக்காரு அப்படின்றத நம்ம எல்லாராலையும் பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சீசனில் இவரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனுஷன் உள்ள ரீல்ஸோ இல்லை இன்டர்வியூவோ வெறித்தனமாக ஒரு விஷயங்கள் பண்ணுவார். டேய் நூறு நாட்கள் எப்பட்றா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பட் நான் இன்னசென்ட்டான ஒரு பர்சன், நல்லா அறிவாளியும் கூட. பட் அது வேற மாதிரி அவர் வந்து ஓடிட்டு இருக்காரு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. மேபி இந்த ஒரு சீசன் பயங்கரமான ஒரு கண்டஸ்டன்ஸ் இறக்குனா மட்டும் டிஆர்பி அடிக்க முடியும் அப்படின்றதுனால கண்டிப்பாக ஆடியன்ஸாக இருக்கட்டும், நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குற வகையில் தான் சேனல் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது மட்டும் நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொன்னாங்க. ஸோ சீக்கிரமே நம்மளோட bigg boss சீசன் எயிட்டோட ஃபஸ்ட்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆக போகுது. இந்த இந்த வீக்குக்குள்ளே அது நடக்கும் அப்படின்ற விஷயங்கள் தான். ஸோ இந்த bigg boss எயிட்டுக்குள்ளே வந்திருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.